Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சாமந்தி பூ மாலை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சாமந்தி பூ மாலை ரெடி பண்ணுறதுக்காக முக்கால் கிலோ சாமந்தி பூ எடுத்துக்கோங்க. நூறு கிராம் ரெட் ரோஸ் எடுத்துக்கோங்க. அடுத்து நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்கோங்க. ஊசியில் இந்த மாதிரி ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூல் வந்துட்டு மாலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நூலாக போட்டுக்கோங்க. நூலோட கடைசி பக்கமாக ஒரு அரை ஜான் விட்டுட்டு சாமந்தி பூ காம்பே வச்சு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். அப்படி இல்லைனாலும் தேவையில்லை, விட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோர்க்கும் போது பாருங்கள், இந்த மாதிரி காம்பை எடுத்துகிட்டு சாமந்தி பூவோட காம்பை எடுத்துகிட்டு சாமந்தி பூவை கீழ் பக்கமாக பார்க்க பார்த்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்துக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மட்டும் கீழ் பக்கமாக பார்த்து கோர்த்துக்கலாம். அடுத்தடுத்து நம்ம மேல் பக்கமாக பார்த்து கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி நூலில் நகர்த்திக்கலாம் பாருங்கள். ஒரு அரை ஜான் நூல் விட்டுட்டு இந்த மாதிரி ந நகர்த்தி விட்டுக்கோங்க. முடிச்சு போடுறதுக்காக நூல் வேணும். அடுத்தது இந்த மாதிரி ரவுண்டாக கோர்த்துக்கலாம் பாருங்கள். ஒரு ரவுண்டுக்கு நான் இன்றைக்கி நாலு சாமந்தி பூ கோர்த்துக்கிறேன். பூ கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதுனால, இதே கொஞ்சம் சின்ன சின்ன பூவாக இருக்கு இருந்ததுன்னா அஞ்சு பூ கோர்த்துக்கோங்க. ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி கோர்த்துக்கோங்க. சாமந்தி பூ காம்பை நல்லா கிட்ட கிட்ட வச்சு கோர்த்திங்கன்னா ரவுண்டு பாருங்கள், எங்கேயும் கேப் இல்லாமல் வரும். சின்ன சின்ன பூவாக இருந்ததுன்னா அஞ்சு கோர்த்துக்கலாம். பெருசு பெருசாக இருந்தால் நாலு பூ கோர்த்துக்கலாம். கேப் இல்லாமல் பார்த்து கோர்த்துக்கோங்க. அவ்வளோதான். அடுத்து ஒரு சாமந்தி பூவோட காம்பை கட் பண்ணிவிட்டு மேலே பார்த்த மாதிரி சென்டராக கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். இந்த இடத்துல கொஞ்சம் நெருக்கி விட்டுக்கலாம் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கீழே பார்த்த மாதிரி ஒரு சாமந்தி பூ கோர்த்தோம் இல்லைங்களா, அது நல்லா நெருக்கி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், ரவுண்டாக நீட்டாக நெருக்கமாக இருக்குது பார்த்தீங்களா. இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்து கோர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கீழே பார்த்த மாதிரி கோர்த்தோம் இல்லைங்களா, அந்த பூ மட்டும் தேவையில்லை. மேலே பார்த்த மாதிரி ஒரு சாமந்தி பூவோட காம்பை கட் பண்ணிவிட்டு கோர்த்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி மேலே பார்த்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்துக்காங்க. கொஞ்சம் தள்ளி கோர்த்துமா கூட உதிர்ந்து போயிடும். அதனால் சென்டராக பார்த்து கோர்த்துக்காங்க. இந்த மாதிரி நூலில் நகர்த்திக்கலாம். அடுத்தடுத்து நமக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு இந்த மாதிரி கோர்த்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி கோர்த்துட்டு பார்டருக்காக நம்ம ரெட் ரோஸ் வச்சுக்கலாம். ரெட் ரோஸ் வந்து சாமந்தி பூவோட சின்ன பூவாக கொஞ்சம் குட்டி பூவாக இருக்கிறதுனால அஞ்சு பூ ஆறு பூ கூட கோர்த்துக்கலாம். இதையும் ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி ரவுண்டாக கோர்த்துக்கோங்க. எங்கேயும் கேப் இல்லாமல் கோர்த்துக்கோங்க. கொஞ்சம் சின்ன கேப் இருந்ததுன்னா கூட அந்த கேப்பில் கூட ஒரு ரோஸ் இந்த மாதிரி கோர்த்துருங்க. கோர்த்துட்டு ஒரு ரோஸோட காம்பை கட் பண்ணிட்டு பாருங்கள். இந்த மாதிரி ரோஸோட காம்பை ஒட்டி கட் பண்ணிவிட்டு மேலே பார்த்த மாதிரி கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். மறுபடியும் ரெண்டு லைன் சாமந்தி பூ கோர்த்துட்டு மறுபடியும் ரெட் ரோஸ் கோர்த்துக்கலாம் ஒரு லைனு. பார்டர் வந்து நம்மளோட ஆப்ஷனல் தான். இது கூட துளசி வைக்கிறதுனால வச்சுக்கலாம். இல்லைனா வேறு ஏதாவது மாதிரி குழுந்து வேப்ப இலை, இல்லைனா வேறு கலர் பூக்கள் ஏதாவது பர்பிள் கலர் பூக்கள் கோர்க்கிறதுனாலும் கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி கோர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் நீளத்துக்கு சாமந்தி கோர்த்துக்கலாம் பாருங்கள். நம்மளுக்கு மாலை எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு லாஸ்ட்டில் பாருங்கள், நல்லா நீளமாக நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மாலை மேல் பக்கமாக திருப்பி வச்சுக்கலாம். அதே மாதிரி இதே அளவுகளோட மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கலாம் பாருங்கள். அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு. இப்போ மாலையோட குஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். மாலையோட குஞ்சத்துக்காக நம்ம வந்து துளசி ஒரு கையளவு துளசியை நம்ம விரல் நீளத்துக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கோர்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூலோட கடைசி பக்கமாக சாமந்தி பூவோட காம்போ இல்லை ரோஸோட காம்போ அந்த மாதிரி கீழ் பக்கமாக வச்சு ஒரு சுற்றி சுற்றி கயிறு முடிச்சு போடுற மாதிரி இந்த மாதிரி ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் காம்பெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணிடலாம் பாருங்கள். கட் பண்ணிவிட்டு நம்ம துளசி கோர்த்துக்கலாம் பாருங்கள். துளசி நல்லா ஒரு கையளவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்களா, விரல் நீளத்துக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு. விரல் நீளத்துக்கு கட் பண்ணனதை சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க. இதே நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா ரவுண்டாக பார்த்த மாதிரி கோர்த்துக்கோங்க. அடுத்தடுத்து ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி நம்ம இந்த மாதிரி நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சதுனால சென்டராக பார்த்து எங்கேயும் கேப் இல்லாமல் நம்ம ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி கோர்க்கணுங்கிறது இல்லை. இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக கூட கோர்த்துக்கலாம்.
கோர்த்துட்டு நூலில் நகர்த்திக்கலாம் பாருங்கள். அடுத்து ரோஸ் கோர்த்துக்கலாம். ரெட் ரோஸு நல்லா நீளமாக காம்பு இருக்கிறதா பார்த்து இந்த மாதிரி பாருங்கள். நல்லா நீளமாக காம்பு விட்டு விட்டு கோர்த்துக்கோங்க. ரவுண்டாக ஒரு ஏழு பூ எட்டு பூ வர மாதிரி நல்லா பெரிய ரவுண்டாக இந்த மாதிரி கோர்த்துக்கோங்க. காம்பு கிட்ட கிட்ட கோர்த்தமா சின்ன ரவுண்டாக வரும். காம்பு நல்லா நீளமாக விட்டு கோர்த்தமா பெரிய ரவுண்டாக வரும். கேப் இல்லாமல் கோர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கோர்த்துட்டு ஒரு ரோஸோட காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாருங்கள், நல்லா ஒட்டி கட் பண்ணிக்கோங்க. ஒட்டி கட் பண்ணிவிட்டு மேலே பார்த்த மாதிரி கோர்த்து நம்ம நூலில் நகர்த்திக்கலாம் பாருங்கள். அவ்வளோதான். நல்லா பெரிய ரவுண்டாக பார்த்து கோர்த்துக்கோங்க. இதே மாதிரியே சாமந்தி பூவும் கோர்த்துக்கலாம். நல்லா பெரிய ரவுண்டாகவே. சாமந்தி பூ நல்லா பெருசு பெருசாக இருக்கிறதுனால ஒரு ஆறு பூ ஏழு பூ வர மாதிரி கோர்த்துக்கோங்க. ஆறு பூ கோர்த்தமாகவே ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. சின்ன கேப்பு கூட இல்லாமல் இந்த மாதிரி பார்த்து கோர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற காம்பை இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. அடுத்து மேலே பார்த்த மாதிரி ஒரு சாமந்தி பூவை காம்பை கட் பண்ணிவிட்டு கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். அடுத்தது ரெட் ரோஸ் கோர்த்துக்கலாம். ரவுண்டாக அஞ்சு பூ மட்டும் கோர்த்துக்கலாம். சின்ன ரவுண்டாக கோர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்டாக சி அஞ்சு பூ மட்டும் கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு மேலே பார்த்த மாதிரி ஒரு ரோஸ் இந்த மாதிரி காம்பை கட் பண்ணிவிட்டு கோர்த்துக்கலாம். கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். அடுத்து நம்ம துளசி கோர்த்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி துளசி கோர்த்துட்டு நம்ம நல்லா ஒட்டி கட் பண்ணிக்கோங்க. அந்த ரவுண்டு நம்ம ரெட் ரோஸ் கோர்த்து இல்லைங்களா, சின்ன ரவுண்டு ரெட் ரோஸு, அதுக்கு சமமாக இருக்கிற மாதிரி நல்லா ஒட்டி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நூல் விட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து மாலையை முடிச்சு போட்டுக்கலாம் பாருங்கள். மாலையை முடிச்சு போடுறதுக்காக இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சுட்டு முடிச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கேப் இல்லாமல் இருக்கும். ஒரு ரெண்டு முடிச்சு மூணு முடிச்சு நல்லா இறுக்கமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த நூலை கட் பண்ண வேண்டாம். அதே நூல்லையே மாலையோட குஞ்சத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம் பாருங்கள். இந்த இடத்துல நல்லா இறுக்கமாக முடிச்சு போட்டுக்கோங்க. நல்லா மூணு முடிச்சு நாலு முடிச்சு இறுக்கமாக போட்டுட்டு அந்த நூலை வந்து ரொம்ப ஒட்டி கட் பண்ணாமல் கொஞ்சம் விட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் முடிச்சு வந்து பிரியாமல் இருக்கும். அவ்வளோதான், மாலை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்து மாலையோட கழுத்து பக்கம் நம்ம சாமி படங்களுக்கு போடுறதா இருந்தாலும் சரி, சாமி சிலைக்கு போடுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அவுக்கிற மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. ஈஸியாக அவுக்கிற மாதிரி ஒரு நாட் போட்டுக்கோங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் ரொம்ப ரொம்ப ஈஸியாக சாமந்தி பூ மாலை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.